கிளிநொச்சியில் நேற்று வியாழக்கிழமை வாகனத்தில் வந்தவர்களால் தாக்கப்பட்ட ஊடகவியலாளர் மு. தமிழ்ச்செல்வன் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் ஏனையின் வீதி டெலிகோம் முன்பாக நேற்று மாலை ஐந்து இருபதற்கு நடைபெற்றுள்ளது. இனம் தெரியாத இரண்டு நபர்களே இந்த தாக்குதலை நடத்தியதாக தெரிய வருகின்றது. ஊடகவியலாளர் அலுவலகத்திலிருந்து மோட்டார் சைக்கிளில் வீடு நோக்கி சென்று கொண்டிருந்த போது கருப்பு நிற வேனில் வந்த இனம் தெரியாதவர்கள் தன்னை தாக்கி வேனுக்குள் ஏற்றி கடத்த முயன்றதாகவும் தான் அங்கிருந்து தப்பியுள்ளதாகவும் தாக்குதலுக்குள்ளான ஊடகவியலாளர் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் சார்ந்து கிளிநொச்சி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட தாக்குதலுக்கு எதிராக ஊடக அமைப்புகள் பெரும் கண்டனம் தெரிவித்ததுடன் தாக்குதலை மேற்கொண்டவர்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் தனது தொன்னூற்றி இரண்டாவது வயதில் நேற்று வியாழக்கிழமை காலமானார். உடல்நலக்குறைவு காரணமாக டெல்லி எய்ம்ஸ் வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலேயே அவர் காலமானதாக மருத்துவமனை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஜவஹர்லால் நேரு மற்றும் இந்திரா காந்தியை தொடர்ந்து இந்திய வரலாற்றில் மிக நீண்ட காலம் பதவி வகித்த மூன்றாவது பிரதமராகவும் இரண்டு முறை இந்தியாவின் பிரதமராக பதவி வகித்தவராகவும் இவர் காணப்படுகின்றார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு மரியாதை செலுத்தும் வகையில் இந்திய அரசு ஏழு நாள் துக்க தினமாக அறிவித்ததுடன் இறுதிச் சடங்குகள் முழு மரியாதையுடன் நடைபெறும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மன்மோகன் சிங் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் இணைந்து ஈழத்தமிழ் மக்களுக்காக செயற்படுவதற்கு மூன்று தடவைகள் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு நடவடிக்கை ஏற்படுத்தப்பட்ட போதும் அதற்கான சாத்தியப்பாடுகள் எட்டப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். வடக்கு மாகாண ரீதியாகவும் மாவட்ட ரீதியாகவும் சுகாதாரம் தொடர்பில் எதிர்கால திட்டமிடல் இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்த விடயத்தை சுகாதார தரப்பு ஒப்புக்கொண்டுள்ளது. கிளிநொச்சியில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற யாழ் கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுகாதாரம் தொடர்பில் வினாக்கள் எழுப்பப்பட்ட நிலையிலேயே இவ்விடயம் உறுதியாகியுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளரை நோக்கி மாகாணம் தழுவிய எதிர்கால திட்டமிடல் உள்ளதா என கேள்வி எழுப்பிய போது இல்லை என பதிலளித்த நிலையில் குறிப்பிட்ட சில இடங்களில் இரண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டிற்கான எதிர்கால திட்டங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ள நிலையில் நாங்கள் மாகாண ரீதியிலும் மாவட்ட ரீதியிலும் எதிர்கால திட்டமிடல் இல்லாமல் அபிவிருத்தி பற்றி பேசுகிறோம் என கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் முதலாம் கட்டத்தில் தகுதி பெற்று இதுவரை நிலுவைத் தொகை செலுத்தப்படாத பயனாளிகளுக்கு இன்று வெள்ளிக்கிழமை அவர்களின் வங்கிக் கணக்குகளில் நிலுவைத் தொகையை வைப்பிலிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் முதலாம் கட்டத்தில் தகுதி பெற்ற இரண்டு லட்சத்து பன்னெண்டாயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கான நிலுவைத் தொகை இன்றைய தினம் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படவுள்ளன. இன்றைய தினம் குறித்த அஸ்வெசும பயனாளிகள் வங்கிகளிலிருந்து நலன்புரி கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் நிதியமைச்சு தெரிவித்துள்ளது.
சீன அரசாங்கத்தின் மூலம் ரூபாய் ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு மில்லியன் நிதி இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. குறிப்பிட்ட நிதியானது இலங்கையில் குறைந்த வருமானம் பெறுபவர்கள் மற்றும் கலைஞர்களுக்கான வீடுகளை நிர்மாணிப்பதற்காக வழங்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இது தொடர்பான வேலை திட்டத்தினை ஆரம்பிப்பதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. இதன் மூலம் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டு வீடுகளும் கலைஞர்களுக்கு நூற்றி எட்டு வீடுகளும் நிர்மாணிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் எண்பதாயிரம் ஏக்கர் பயிர் நிலங்கள் சேதமடைந்துள்ளதாக விவசாயம் மற்றும் விவசாய காப்புறுதி சபையினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை முன்னெடுக்கப்பட்ட ஆய்வின் அடிப்படையிலேயே இவ்விவரம் கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் சேதமடைந்துள்ள பயிர் நிலங்களை ஆய்வு செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்த சபை தெரிவித்துள்ளது. வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் பொலனறுவை ஆகிய மாவட்டங்களில் ஏற்பட்ட பயிர் சேதங்கள் தொடர்பாக முன்னெடுக்கப்பட்ட ஆய்வுகள் நிறைவடைந்துள்ளன. குறித்த மாவட்டங்களுக்கான இறுதி அறிக்கைகள் கிடைத்த பின்னர் இழப்பீடு வழங்கப்படும் என விவசாயம் மற்றும் விவசாய காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கைக்கு வருகை தந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இருபது லட்சத்தை கடந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை நேற்று வியாழக்கிழமை தெரிவித்துள்ளது. தாய்லாந்திலிருந்து இலங்கை வந்த தம்பதியினரால் குறிப்பிட்ட இலக்கு அடையப்பட்டுள்ளதாக இலங்கை சுற்றுலாத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டிசம்பர் மாதத்தின் முதல் இருபத்தி இரண்டு நாட்களில் ஒரு லட்சத்து அறுபத்தோராயிரத்து முன்னூற்று எண்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதுடன் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை கடற்பரப்பில் இருந்து மீட்கப்பட்ட ஆளில்லா விமானம் தொடர்பில் இலங்கை விமானப்படை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த ஆளில்லா விமானம் நேற்று வியாழக்கிழமை மீனவர்களினால் திருகோணமலை கடல் பகுதியில் வைத்து அவதானிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை கரையிலிருந்து சுமார் முப்பத்தைந்து மைல் தொலைவில் குறித்த ஆளில்லா விமானம் மிதந்து அதனை கைப்பற்றி தமது படகில் இணைத்து கொண்ட மீனவர்கள் அது தொடர்பில் கடற்படையினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதனையடுத்து கடற்படையினர் விமானத்தை மீட்டு கரைக்கு கொண்டு வந்துள்ளனர். கண்டெடுக்கப்பட்ட விமானம் பயிற்சிகளின் போது பயன்படுத்தப்படும் டார்கட் ட்ரோன் என அழைக்கப்படும் ஆளில்லா விமானம் என விமானப்படை ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் எரந்த கிகனகே தெரிவித்துள்ளார். மதுபானம் அருந்திவிட்டு வாகனம் செலுத்தும் சாரதிகள் கைது செய்யப்படும் போது அவர்களது அனுமதி பத்திரங்களை பன்னிரண்டு மாதங்களுக்கு இடைநிறுத்தி அல்லது ரத்து செய்யுமாறு நீதிமன்றில் போலீசாரால் கோரப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு அமல்படுத்தப்பட்ட விசேட சட்டமுறைமைகளின் கீழ் மது போதையில் வாகனம் செலுத்திய முன்னூற்று தொண்ணூத்தைந்து சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். பதில் போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைய நாடளாவிய ரீதியில் விசேட போக்குவரத்து நடவடிக்கை கடந்த இருபதாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டது. குறிப்பிட்ட விசேட நடவடிக்கை போலீசாரால் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகின்றது.